வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போறோம். காற்று மாசுபாடு. குறிப்பாக அண்மையில் யாழ்ப்பாணத்தில் உருவாகியுள்ள காற்று மாசுபாடு. டிசம்பர் எயிட்டீன் தேதி யாழ்ப்பாணத்தில காற்று மாசுபாடு மிகவும் அதிகமாக இருந்தது. காற்றின் தரக்குறியீடு, அதாவது A Q I one இருந்து இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் A Q I ஆரோக்கியமற்ற நிலைக்கு குறைந்துள்ளதா மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவிச்சிருந்தது. இது இந்த நிலைமைகள் முதன்மையாக P M two point five நுண்ணிய துகள்களின் உயர்ந்த நிலைகள் காரணமாக இருந்த இது உடல் நல அபாயங்களை ஏற்படுத்தலாம், குறிப்பாக உணர்திறன் கொண்டவருக்கு, அதாவது சென்சிட்டிவ் பீப்புள். இந்த சிறிய துகள் நமது நரம்பு மண்டலம், இதயம், சுவாச மண்டலம் எல்லாவற்றிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் காற்று மாசு அதிகமா இருக்கும்போது முகக்கவசம் அணிவது மிகவும் அவசியம். டிசம்பர் கூத்தம் தேதி தொடங்கி எம்டிக்கும் தேதி வரைக்கும் காற்று மாசுபாடு சராசரியை விட அதிகமா இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டிட வேலைகள், வாகன புகைகள் போன பல காரணங்களா இது ஏற்பட்டு. காற்றின் தர அறிக்கை தொடர்ந்து மிதமாக உள்ளது. எனவே முகக்கவசம் அணிவது பாதுகாப்பானது. தாப்பானது. கீழே உள்ள இணைப்பின் மூலம் தினசரி காற்றின் தரத்தை அறிந்து கொள்ளுங்கள். பாதுகாப்பாருங்கள். நன்றி.